ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கு மிகப்பெரிய உதவி கிடைக்கப் போகுது என் அருளால். என்னை நம்பி இருக்கும் என் பிள்ளைகளுக்கு எதை எதை எப்போ எப்போ தர வேண்டுமோ அதற்கான தருணத்தில் நிச்சயமாக தருவேன். காலதாமதம் ஆகிவிட்டதே, எனக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்குமா கிடைக்காதா என நீ புலம்பும் புலப்பலை நான் அறியாமல் இல்லை. கேட்டேன், உனக்கான தருணம் எது என்று வேலை பார்த்து கொண்டே இருந்தேன். இதோ உனக்கான தருணம் இன்று வந்து விட்டது. என் பிள்ளையை பொறு பொறு என்று சொன்னேன். என் பிள்ளையும் பொறுத்து கொண்டிருந்தாய். உனக்கான தருணம் கூடிய விரைவில் வரும் என்று சொன்னேன் அல்லவா? அது இன்றுதான் தங்கமே. ஐப்பசி பௌர்ணமியில் உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது. அனைத்தும் கைகூடப் போகிறது இனி. ஓம் முருகா போற்றி என்று பதிவிடு. முருகன் அருள் உனக்கு கிடைக்கும். நீ உயிராய் நினைத்த உறவெல்லாம் உன்னை ஒதுக்கிவிட்டது என்று கலங்கிக் கொண்டிருந்தாய். இந்த நேரத்தில் உனக்கு உயிராக இருந்து உனக்கு என்ன தேவையோ அனைத்தையும் இந்த முருகன் செய்து தருவேன். அதனால் எதையும் நினைத்து வருத்தம் கொள்ளாதே. நியாயமான முறையில் நீ சம்பாதித்த அனைத்தையும் இழந்திருந்தாலும் அவை அனைத்தையும் திருப்பித் தரக்கூடிய சூழ்நிலை இப்போது உருவாகியுள்ளது. அதனால் தான் சொன்னேன், மிகப்பெரிய உதவி என்னிடத்திலிருந்து கிடைக்கப் போகிறது என்று. இந்த திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனை மனதார நினைச்சிக்கோ. என்னை நினைக்கும் போதே உன் வாழ்க்கையில் நீ நினைத்து பார்க்க முடியாத அற்புதமான நிகழ்வுகளை நிச்சயம் நான் நடத்தி காண்பிப்பேன். ஓம் முருகா என்று சொல்கிறாய், சண்முகனே என்று வேண்டுகிறாய். என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க, வேல் காக்க உனக்கு நிச்சயம் நான் அருள் புரிவேன். இது உன் முருகனுடைய சத்திய வாக்கு. இன்று எந்த விதத்திலாவது உனக்கு மிகப்பெரிய உதவி என்னிடத்திலிருந்து கிடைக்கும். உன் வாழ்க்கை பயணத்தில் அதனால் நிம்மதியாக வாழப்போகிறாய். நிலையில்லாத வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் அல்ல என்பதை யாருமே இங்கு உணரவில்லை. உணர்ந்தவர்கள் அமைதியாக இருக்கிறார்கள், உணராதவர்கள் தான் ஆர்ப்பரித்து கொண்டிருக்கிறார்கள். வாழும் வரை யாருக்கும் தொல்லை இல்லாமல் நீ வாழணும். நீ என் பிள்ளை, யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு பழகவில்லை. உறவாக இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, உண்மையாக பழகுகிறாய். உண்மை நேர்மை எல்லாம் அழியாத சொத்து என்று என் பிள்ளை உனக்கு தெரிந்துவிட்டது. காலம் செல்ல செல்லத்தான் அந்த உண்மையினுடைய மகத்துவம் தெரிய போகிறது, நேர்மையினுடைய மகத்துவம் தெரிய போகிறது. நீ பலனை எதிர்பார்க்கவில்லை, ஆனாலும் என் பிள்ளைக்கு எதை எதை எப்ப செய்ய வேண்டுமோ அதை செய்து விடுவேன்.
செல்வமே, அன்பாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, கிடைக்காது என தெரிந்தும் எதிர்பார்க்காதே, அவமானப்படுத்தப்படுவாய். நல்ல குணம் படைத்த உன்னை புரிந்து கொள்ளும் காலம் வரும். பொக்கிஷம் போன்ற உன் மதிப்பை அவர்களுக்கு நிச்சயமாக நான் புரிய வைப்பேன். கடந்த செவ்வாயில் என்னுடைய ஆலயத்திற்கு வந்து என்ன வேண்டினாய் என்று தெரியுமா? மனம் உருகி வேண்டினாய், உள்ளம் உருகி வேண்டினாய், உண்மையோடு பக்தியோடு வேண்டினாய், அன்போடு கேட்டாய். முருகா, நீ மட்டும் எனக்கு போதும் என்றாய். நீ பார்த்து கொடுப்பது எனக்கு சிறப்பானது என்றாய். என்னை உன் தொண்டனாக ஏற்றுக்கொள் என்றாய். பட்டது போதும், இனி எனக்கு துயரம் வேண்டாம் என்றாய். என் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றிக்கொடு முருகா என்றாய். உன் திருவடி நிழலில் எனக்கு இடம் கொடு முருகா என்றாய். சகல செல்வ யோகத்தோடு வாழவை முருகா என்றாய். எனக்கு நல்ல தகுதியை கொடு என்றாய். அப்படிப்பட்ட பிள்ளைக்கு, என்னை நம்பி கேட்டும் என் பிள்ளைக்கு முருகனிடத்திலிருந்து அருள் கிடைத்து, மிகப்பெரிய உதவி கிடைத்து, அதனால் உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை பார்க்கப் போகிறாய். இந்த முருகனை விடாப்பிடியாக பிடித்து கொண்டுள்ளாய். பிறகு ஏன் இந்த மனக்குழப்பம்? உன்னை சோதிப்பேன், சோதிப்பேனே தவிர ஆனால் கைவிட மாட்டேன். உனக்கான தேவைகளை அள்ளித்தரத்தான் போகிறேன். அதற்கான தகுதியை நீ பெறணும் அல்லவா? அதான் இந்த பரீட்சைகள் நடக்கிறது. மனம் கலங்காத, எல்லாம் என்னுடைய வேலைகள்தான் என்பதை உணர்ந்து அமைதியாக இரு. உன்னை சுற்றி நடக்கும் பிரச்சனைகளை பிரச்சனைகளாக பார்க்காமல் அதை எதிர்கொள்ள என் முருகன் இருக்கிறார் என்று நீ நினைத்தால் உன் பிரச்சனை உடனே முடிந்துவிடும். காயம் தந்தவர்களிடம் காரணம் கேட்காதே, அவர்கள் காரணம் இன்னும் அவர்களை காயப்படுத்தும். வாழ்க்கை என்றால் மேடும் இருக்கும், பள்ளமும் இருக்கும். அங்கே சமநிலை தேடுவதை விட சமாளித்து ஓடுவதுதான் உன்னுடைய புத்திசாலித்தனம் இருக்கிறது. இந்த முருகனின் சம்மதி இல்லாமல் எதுவும் உன்னை தொட முடியாது. தேவையில்லாதது அதிசயம் வந்து கொண்டிருக்கிறது. என்னை நம்பு. நீ நினைக்க முடியாத, யோசிக்க முடியாத மிகப்பெரிய அற்புதத்தை நான் உனக்கு நிகழ்த்தி காண்பிப்பேன். எல்லாம் சரியாகிவிடும். நான் இருக்கிறேன் உனக்கு. நம்பிக்கையோடு இருக்கணும். ஓம் சரவணபவ என்று பதிவிடு. ஒன்று தெரியுமா? கடினமான மலையின் மீது ஏறினால்தான் அழகான காட்சிகளை நீ பார்க்க முடியும். அதுபோல்தான் கடினமான நாட்களை கடந்து வந்தால் மட்டுமே உன் வாழ்க்கையின் பயனை நிச்சயமாக நீ அடைய முடியும். எப்போதும் எதையும் எவரிடமும் கேட்டிடாத மனம் உன்னிடம் மட்டுமே கேட்க விரும்புகிறது.
நான் துவண்டு துன்பப்பட்டதெல்லாம் ஒதுங்கி நின்றாய். நான் துவண்டு துன்பப்பட்ட போதெல்லாம் ஒதுங்கி நின்றீர்கள். அப்போதெல்லாம் எனக்கு மறு உயிர் கொடுத்தது நீங்கள்தான். நீங்கள் கொடுத்த பாசத்துக்கு நான் அனைத்தையும் செய்வேன். என் கூடவே இரு முருகா என்று கதிகலங்கி சொன்னாய். அப்படிப்பட்ட உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கையில் முக்கியம் என்ற உறவுகள் இன்று விட்டு போகும். அப்படி போன உறவுகளை ஒருபோதும் முழு மனதோடு ஏற்றுக்கொள்ளாதே. உறவுகள் வருவார்கள், போவார்கள். நிரந்தரமாக இருப்பதற்கு உன் முருகன் மட்டும்தான். வார்த்தைகளில் மாற்றம் இருக்கும், ஆனால் மனதில் அதே அழுக்கோடு தான் இருப்பார்கள் உறவுகள். இதை நீ மறக்காதே. உன் முருகன் நான் இருக்கிறேன். ஓம் சரவணபவ என்று பதிவிடு. நீ நினைத்த காரியம் நடக்கவில்லை அல்லது கிடைக்கவில்லை என்றால் சோர்ந்து விடக்கூடாது. காரணம் இல்லாமல் எதுவும் தள்ளி போகாது. இன்று நடக்கவில்லை என்றாலும் நிச்சயம் விரைவில் நடக்கும் என்ற நம்பிக்கையோடு இருக்கணும். எல்லாம் நன்மைக்கேன்னு நீ நம்பணும். இல்லாத ஒன்றை எண்ணி வருத்தப்படக்கூடாது, கவலைப்படக்கூடாது. இருப்பதை எண்ணி மகிழ்ச்சி கொள். இல்லாதது உனக்கு தேவையில்லாதன்னு நினச்சிக்கோ. நீ விரும்பியதை காட்டிலும் நான் தருவது நிலையானதுதான். மகிழ்ச்சியோடு வாழ்ந்திடு. உன் வாழ்க்கை முருகனின் ஆசீர்வாதத்தோடு வழங்கிடு. நிச்சயமாக உனக்கு பிடித்த மாதிரி இன்று அனைத்தும் கிடைக்கும். மிகப்பெரிய உதவியும் நன்மையும் என்னிடத்திலிருந்து கிடைக்கப் போகிறது. பெற்றுக்கொள்ள தயாராக இரு. ஓம் முருகா போற்றி போற்றி.